ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பைனாப்பிள் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது இஞ்சி எண்ணெயில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, மிளகாய் போட்டு வதக்கிட்டு வதக்கணும். அப்புறம் சர்க்கரையை பொடிச்சு வச்சுக்கணும். பைனாப்பிளை குட்டி குட்டியாக கட் பண்ணதை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் போட்டு நல்லா கிண்டணும். இந்த பைனாப்பிள் கூடுதலாக ரொம்ப பொடி பொடியாக வெட்டி போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா குழஞ்சி வரும். அதனால் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி நல்லா போட்டு வதக்குங்க. இந்த மாதிரி குழஞ்சதுக்கப்புறமா உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிண்டலாம். வந்து நம்ம தண்ணி ஊற்றாததுனால ஊறுகாயில் நம்ம தண்ணி சேர்க்க மாட்டோம். அதனால வந்து உங்களுக்கு தே எவ்வளவுக்கு நீங்கள் கிண்டுறீங்களோ அந்த அளவுக்கு அது நல்லா வேகும். எண்ணெயும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே நீங்கள் ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிண்டிக்கலாம். கிண்டினதுக்கப்புறமா நான் ரொம்ப நேரம் கிண்டணும், கிண்டுறதை பொறுத்து தான் நல்லாயிருக்கும். அப்புறம் இதில் இது என்ன சேர்த்துருக்கோன்னா வெந்தயத்தை வறுத்து பொடிச்சு அதில் கொஞ்சம் சேர்த்துருக்கோம். அப்புறமா உங்களுக்கு தேவைக்கேற்ப பெருங்காயத்தூள், ஊறுகாய்க்கு பெருங்காயத்தூள் இல்லாமல் முடியாது. பெருங்காயத்தூள் கொஞ்சம் தேவைக்கேற்ப போட்டு நல்லா கிண்டி எடுத்துக்கணும். நல்லா கிண்டணும். கிண்டினதுக்கப்புறம் உங்களுக்கு சில்லி பவுட்ரு, நான் வந்து சில்லி பவுட்ரு தான் யூஸ் பண்ணுவேன். உங்களுக்கு சாதா சில்லியும் இந்த காஷ்மீரி சில்லியும் போடலாம். நான் வந்து காஷ்மீரி சில்லி தான் யூஸ் பண்ணேன். இது தேவைக்கேற்ப போட்டு நல்லா கிண்டிக்கலாம். கிண்டினதுக்கப்புறமா நல்லா கிண்டணும். ஏன்னா வந்து நம்ம தண்ணி ஊற்ற மாட்டோம், அந்த எண்ணெயிலே நின்று வேகுது. அதனால நல்லா அந்த பைனாப்பிள் கொஞ்சம் குட்டி குட்டியாக நீங்கள் பீஸ் குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணிங்கன்னா நல்லா குழஞ்சி வெந்து வரும். அதனால நல்லா குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இனி இது வந்து இதில் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப எவ்வளவுக்கு உப்பு போட உங்களுக்கு தேவைக்கு வேணுமோ போட்டுக்கலாம். இது கொஞ்சம் இனிப்புனால கொஞ்சம் கொஞ்சம் கூடுதலாக போட்டாலும் மீடியமாக போட்டாலும் உங்கள் இஷ்டம்தான், போட்டுக்கலாம். அடுத்து வந்து நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம்ல அந்த சர்க்கரை வெல்லம், அது வந்து நம்ம போட்டு இதில் நல்லா கிண்டி ரொம்ப கிண்டு நல்லா கிண்டு நல்லா கிண்டணும். நல்லா கிண்டினதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம ஒரு உருண்டை ஒரு எலுமிச்சைப்பழ உருண்டை அளவுக்கு இந்த புளி கரைச்சி வச்சுருக்கணும். அதை வந்து லாஸ்ட்டாக நம்ம இதில் ஊற்றி உடனே இறக்கிடணும். அவ்வளோதான். அதை வந்து கொதிக்க விடக்கூடாது. அந்த புளி கரைசலை லாஸ்ட்டாக நம்ம இதில் ஊற்றுனா ஊறுகாய் வந்து ரெடி ஆயிரும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணிக்கெலாம் இதை வச்சு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.
இதை வந்து லாஸ்ட்டாக வந்து நம்ம என்ன ஊற்ற போகிறோன்னா புளி கரைசல் வந்து நாம் லாஸ்ட்டில் ஊற்றி இதை வந்து இறக்கணும். கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா எண்ணெய் நம்ம தண்ணி ஊற்றலை, எண்ணெயிலே அது நின்று வேகுது. அதனால நம்ம தண்ணி ஊற்றாததுனால நிறைய நேரம் கிண்ட வேண்டி இருக்கும். நல்லா கிண்டி அது கொஞ்சம் வெந்து தட்டி பார்க்கும்போது தெரியும் கொஞ்சம் குழஞ்சிருக்கும், குழையிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வெந்ததுக்கப்புறமா நீங்கள் இறக்கிக்கிட்டால் போதும். அது வரைக்கும் நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ இப்போ என்னென்னா லாஸ்ட்டில் வந்து கொஞ்சம் நம்ம அந்த குறுக்குறுன்னு தண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றி நிறைய புளி போட்டு குறுக்குறுன்னு கரைச்சி வச்சுருக்க அந்த புளியை அதில் ஊற்றின உடனே நீங்கள் இறக்கிடலாம். ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. மேலும் பல வீடியோக்களுக்கு என் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பைனாப்பிள் ரெசிபி நிறைய போட்டிருக்கேன், கண்டிப்பாக என் சேனலை போய் பாருங்கள். Bye friends.